காலையில் மார்க்கெட்டில் வாங்கின palakkeerai வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே இருந்தது. சரி, 2 கத்தை palakkeeraiயில் வந்து ஒரே ஒரு கத்தை மட்டும் எடுத்து கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு 2 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, சீரகம் ஒவ்வொரு ஸ்பூனு, 1/4 கப்பு வந்து அரிசி மாவு, மிளகுத்தூள் 2 ஸ்பூனு, ஓமம் வந்து 1/2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, கடலை மாவு வந்து 2 கப்பு எடுத்துக்கிட்டேன். கடலை மாவு, இந்த அரிசி மாவு, சீரகம், இந்த மிளகுத்தூள், உப்பு, ஓமம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், பொடியாக கட் பண்ண palakkeerai எல்லாத்தையும் வந்து நல்லா கையில் அப்படியே பிசைஞ்சிக்கிட்டு தயாராக வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சுட வச்சுக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இந்த சூடான 2 ஸ்பூன் எண்ணெயை வந்து ஆட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா வந்து கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கெட்டியும் இல்லாமல் ரொம்ப கொலகொலன்னு இல்லாமல் கரெக்டாக பிசைஞ்சிட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்து எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் இந்த மாவு வந்து அப்படியே உதிரி உதிரியாக வந்து எண்ணெயில் விட்டுன்னு வச்சுங்க. கடையில் எப்படி pakoda சொல்கிறாங்களோ அது மாதிரி உதிரி உதிரியாக போட்டு அடுப்பு வந்து மீடியமாக வச்சு செய்யுங்க. நல்லா செவக்க 2 பக்கம் திருப்பி விட்டு நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் தட்டில் எடுத்துங்க. இந்த pakoda வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம palakkeerai கலந்ததுனால வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படி தான் இன்றைக்கி வந்து இந்த palakkeerai pakoda வீட்டில் பண்ணேன். நல்லா மொறுமொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பண்ணி பாருங்கள்.